இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டத்திற்கு செல்கிறார். இன்று சிராவயல் கிராமத்தில் காந்தி மற்றும் ஜீவா ஆகியோர் சிலைகளுடன் கட்டப்பட்ட நினைவரங்கத்தை திறந்து வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து குன்றக்குடியில் அடிகளார் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று மரியாதை செலுத்துகிறார். நாளை கானாடு காத்தாள் பேரூராட்சியில் செட்டிநாடு வேளாண் கல்லூரி, கழனிவாசல் பகுதியில் சட்டக்கல்லூரி ஆகியவற்றை முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். தொடர்ந்து சட்டக்கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் இருபத்தெட்டு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நாற்பத்து ஒன்பது முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கிறார். பதினைந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று பயனாளிகளுக்கு இருநூற்று ஐந்து கோடி மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். இதனைத் தொடர்ந்து கழனிவாசல் பகுதியில் முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மினி டைட்டில் பூங்காவை திறந்து வைக்க உள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.